ஹரஹர நம பார்வதீபதயே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, காவாய் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அறிவோம். ஓம் கணானானந்த்வா கணபதயம் அவாமஹே கவிங்கவீனாம் உபமஸ்ரவஸ்தவம் ஏஷ்டராஜன் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதகானः செல்வன் நோதொபகிசீதசாதனம் கங்கணபதயே நமஹ. ஓம் ஸ்ரீ அஞ்சனாட்சம்பாசிமத அமிர்த தியாகராஜர் திருக்கோயில், திருக்கச்சூர்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
அண்ணாமலை வாழும் அருணாச்சல சிவவோ அனலாய் எழுந்தாடும் அரணே நம சிவவோ. உயிரிலும் உணர்விலும் ஒன்றரக் கலந்தே ஓதும் சிவாயமே. உயிரிலும் உணர்விலும் ஒன்றரக் கலந்தே ஓதும் சிவாயமே. நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
புலியூர் வடபழனி வேங்கீஸ்வராயவோ திரிபுரமழித்தாளும் சிவமே நம சிவவோ. அருவமும் உருவமும் ஆனவன் என்றே ஆடும் சிவாயமே. அருவமும் உருவமும் ஆனவன் என்றே ஆடும் சிவாயமே. நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஒற்றியூராளும் ஒற்றை காலனேவோ திங்களை சடை சூடும் தியாகராஜனேவோ. எங்கிலும் எதிலும் எழுந்தருள் கொண்டே வாழும் சிவாயமே. எங்கிலும் எதிலும் எழுந்தருள் கொண்டே வாழும் சிவாயமே. நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
உத்திர கோசமங்கை மங்களநாதாவோ ஆயிரம் லிங்கமுக அழகே நம சிவவோ. அன்னையும் தந்தையும் என்றென நின்றே ஆளும் சிவாயமே. அன்னையும் தந்தையும் என்றென நின்றே ஆளும் சிவாயமே. நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
குளித்தலை மலை வாழும் சிவமே நம சிவவோ. ரத்னகிரீஸ்வரா அருளே நம சிவவோ. சொந்தமும் பந்தமும் உனதடியின்றி காட்டும் சிவாயமே. சொந்தமும் பந்தமும் உனதடியின்றி காட்டும் சிவாயமே. நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
இந்த திருக்கச்சூர் காஞ்சிபுரம் மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோயிலிருந்து மேற்கே 2 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. மூலவர் கச்சபேஸ்வர நாமதேயம். மகாவிஷ்ணு கூர்ம அவதாரத்தில், அதாவது கச்சவ ஆமை வடிவத்தில் ஈஸ்வரன் பூஜை பண்ணது. பாற்கடலை கிடைக்கும் போது மகாவிஷ்ணு மந்தாரமலை தாங்கினார். ஆம உருவம் எடுத்து அந்த தாங்கக்கூடிய வலிமை ஆற்றலை பெற வேண்டி இந்த ஈஸ்வரனை பூஜை பண்ணால் சுவாமி கச்சபேஸ்வரன் பேர். கச்சபண்ண ஆமை, அதனால இந்த ஊருக்கு கச்சூர் பேர். சுவாமி சுயம்புமூர்த்தி, அம்பா நாமதேயம் அஞ்சனாட்சின்னு பேர். அஞ்சனா கண்ணுக்கு மயிறது அஞ்சனன் பேர். தமிழில் மையார் விழி அம்மன். உற்சவமூர்த்தி தியாகராஜர். இது உபய விடதலங்கள். தியாகராஜால சப்த விடதலங்கள், பிரிதிவி விடதலங்கள், உபய விடதலங்கள், அபிமான விடதலங்களுக்கு. அந்த வகையில் இங்கே இது உபய விடதலங்கள். மகாவிஷ்ணுவாக ஈஸ்வரன் நடனமாடி காட்சி கொடுத்தால அமிர்த தியாகராஜான் பேர்.
ஸ்தலவருஷம் கல்லால் ஆலமரம், தீர்த்தம் கூர்ம தீர்த்தம். இது முதலாம் குலோத்துங்க சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில். சனகாதி முனிவர் இக்கோயிலை வழிபட்ட ஸ்தலம். ஜனக, ஜனானந்தர், ஜனத்குமாரர், ஜனத்செழு 4 ரிஷி தட்சிணாமூர்த்திகள் இருப்பார்கள். அவர்கள் இக்கோயிலை வழிபட்டு அந்த சின்முதிரை உபதேசம் பெற்ற இடம். நால்வர் சுந்தரமூர்த்தியாரர் வாடப்பெற்ற ஸ்தலம். சுந்தரமூர்த்தி சுவாமி இக்கோயிலுக்கு உச்சி பொழுது வரார். சோர்வுற்றிருக்கும் போது ஈஸ்வரன் அருண் அந்திரட்ச தோன்றி, நீ இங்கே உனக்கு ஆகார ஏடு சொல்லி திருவோடு ஏந்தி வீடுதோறும் யாசகம் பிச்சை எடுத்து சுந்தருக்கு விருந்தளிக்கிறார். தொண்டருக்காக இங்கு ஈஸ்வரனை யாசகம் பண்ணால் இங்கு சுவாமிக்கு சிறப்பாக விருந்திட்டு ஈஸ்வரன் பேருண்டு.
சித்திரை மாதம் பிரம்மோற்சவம், சித்ரா பௌர்ணமி கடைசி நாள். அதுக்கு முன்னாடி அதில் 6 நாள் தியாகராஜ நடனம் விசேஷம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தருக்கும் நடனமாடி தரிசனறார். பிரம்மா தரிசனம், விஷ்ணு தரிசனம், தேவேந்திரசம், பாரி தரிசனம், 6 30 முக்கோடி தேவர்க்கும் தரிசனம். அது 1ஆம் நாள் 1ஆம் பவனி, 2ஆம் நாள் 6 நாளும் 6 பவனி. அந்த பவனிக்கு நடன வினோத பவனின் பேர். 7ஆம் நாள் ரத உற்சவம், 9ஆம் நாள் நடராஜர் பெருமான் எழுந்தி சனகாதி முனிக்கு உபதேச காட்சி, அதாவது ஸ்தலமகிமை காட்சி. 10ஆம் நாள் தியாகராஜர் திருக்கல்யாணம். 11ஆம் நாள் பந்தம்பரிசுவன் அம்பாளிற்கு சுவாமி 18 அஜபா நடனம் ஆடி காட்சி கொடுக்கிறார். அஜபன்றது நம்ம மூச்சு விடும்போது மார்பு ஏறி இறங்குறது இவர் அஜபம். அதேமாதிரி சுவாமி தூக்கி தோளில் வச்சா சுவாமி ஆடிட்டே தான் இருக்கும். இருக்கிறதுனால இவருக்கு ஆடும் தியாகராஜர் பேருண்டு.
சங்கர சங்கர சம்போ சிவசங்கர சங்கர சம்போ.
சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர சங்கர சம்போ.
அறிவொளி தீபம் அனுதினம் ஏற்றும் ஹரஹர சிவனே அண்ணாமலையே.
சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர சங்கர சம்போ.
தினகர கோட்டி திவ்ய பிரகாசம் மணலென சுடரும் அண்ணாமலையே.
சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர சங்கர சம்போ.
பௌர்ணமி நாயகனே அருணை ஈஸ்வரனே, பௌர்ணமி நாயகனே அருணை ஈஸ்வரனே, சிவரூபம் மனம் வாழும் ஒரு வரமே தருவாய் சங்கர சம்போ.
சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர சங்கர சம்போ.
சங்கர சங்கர சம்போ சிவசங்கர சங்கர சம்போ. சங்கர சங்கர சம்போ சிவசங்கர சங்கர சம்போ.
சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர சங்கர சம்போ.
வெண்மதி சூடும் மேனில் வடிவமே கண்களில் உலவும் கருணை விளக்கே.
சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர சங்கர சம்போ.
அண்ட சராசர மண்டலமெங்கிலும் அற்புத லீலைகள் செய்திடும் குருவே.
சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர சங்கர சம்போ.
மரகத மாமலையே குருபரனே சிவனே, மரகத மாமலையே குருபரனே சிவனே, சிவயோகம் மதியேறும் தவ உணர்வே தருவாய் சங்கர சம்போ.
சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர சங்கர சம்போ.
சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர சங்கர சம்போ. சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர சங்கர சம்போ.
சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர சங்கர சம்போ.
புண்ணிய நதிகள் புனலில் மாலை சாற்றிட குளிரும் அண்ணாமலையே.
சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர சங்கர சம்போ.
என் திசையெங்கும் கோடிலிங்கமாய் ஒளிதரும் வெளியே அண்ணாமலையே.
சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர சங்கர சம்போ.
பில்வ மகாசிவனே ஞான ஜடாதரனே, பில்வ மகாசிவனே ஞான ஜடாதரனே, சிவநாமம் தினம் கூறும் திருவருளே தருவாய் சங்கர சம்போ. சங்கர சங்கர சம்போ சிவசங்கர சங்கர சம்போ.
சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர சங்கர சம்போ.
அறிவொளி தீபம் அனுதினம் ஏற்றும் ஹரஹர சிவனே அண்ணாமலையே.
சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர சங்கர சம்போ.
தினகர கோட்டி திவ்ய பிரகாசம் மணலென சுடரும் அண்ணாமலையே.
சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர சங்கர சம்போ.
பௌர்ணமி நாயகனே அருணை ஈஸ்வரனே, பௌர்ணமி நாயகனே அருணை ஈஸ்வரனே, சிவரூபம் மனம் வாழும் ஒரு வரமே தருவாய் சங்கர சம்பு.
சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர சங்கர சம்போ. சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர சங்கர சம்போ. சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர சங்கர சம்போ.
சம்போ
சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர சங்கர சம்போ.
சங்கர சம்போ சம்போ.